ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ ஒரு சீரீஸ் ஆஃப் டாபிக்ஸில் ஒன்று போய் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்தந்த கிழமையில் பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயங்கள். அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணாதிசயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்ட நாட்கள், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று பிறந்தவர்களுக்கான குணாதிசயங்களை இப்போ பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இது பொதுவான பலன்தான். ஸோ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமைக்கு உகந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதிதேவதை வந்து சுக்கிரன் தான். வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அந்த சுக்கிரனுக்கு உண்டான அதிதேவதை அம்பாள் தான். ஸோ அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி திங்கட்கிழமைக்கு பிறந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாய்மை உணர்வு இருக்குமோ அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கும் தாய்மை உணர்வு அதிகரிக்கக்கூடிய வகையில் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட வந்து எல்லாரையும் ஈஸியாக மன்னிச்சு விட்டுருவாங்க. இவங்களுக்கு அதுதான் ஒரு சிக்கலே. ஆனால் அதே சமயம் இவங்க மனசில் வந்து யார் பேர்லையாவது வன்மம் வந்துடுத்து அப்படின்னா அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இவங்களுக்கு அந்த அவங்க பேரில் வன்மம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் பழிவாங்கிற குணமும் ஜாஸ்தி. யாருக்கு? வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு. வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா உடனே போய் நின்று வேலை பண்ணணும்னு நினைப்பாங்க. பொது காரியத்தில் ஈடுபடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதும் அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதும் தான் இவங்களுக்கு முக்கியமான வேலை. அதே சமயம் இவங்களுக்கு குடும்பம் ரெண்டாம் பட்சமாக அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இவங்க குடும்பத்தாருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களுக்குலாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்க இவங்க எல்லாருமே இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கலாம். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதில் முதல்ல போய் சொல்யூஷன் கொடுக்கறது இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவனாக இருப்பான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை வந்து பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அவனை பகைச்சிக்கிட்டிங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் வந்து இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா இவங்ககிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம், அதாவது நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போட்டால் கூட அவங்க மனசில் வன்மத்தை வளராமல் பார்த்துக்கணும்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்கள் பேரில் அன்பு பாராட்டுவார்கள், நட்பு பாராட்டுவார்கள். காதலிப்பதில் இவர்கள் வல்லவர்கள். எல்லாரையும் காதலிப்பாங்க. ஆனால் இவங்களை காதலிக்கலைங்கிற வருத்தத்தில் இவங்களுக்கு நிறைய வருத்தம் இருக்கும். ஸோ அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு சற்று மனசில் ஒரு விதமான வேதனை, எனக்கு இது நடக்கலை, என்னோடய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கலைங்கிற வேதனை இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வேண்டான்னு சொன்னால் கூட இவங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இவங்களுடைய விசேஷமே அதுதான். அதனால் நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வெள்ளிக்கிழமை பிறந்தவனை உங்கள் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவனை உங்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள உங்கள் கூட பார்ட்னர்ஷிப்பில் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட வச்சு அவங்கள உங்கள் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா, இதில் 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் அந்த அந்த பலன் உண்டு. 6ஆம் தேதி சுக்கிரனுக்கு உண்டான நாள். 6ங்கிறது வந்து சுக்கிரனுடைய எண்ணு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்கு உண்டான நாள். அதனால் 6ஆம் தேதி பிறந்தவராகட்டும் இல்லது வெள்ளிக்கிழமை பிறந்தவராகட்டும், இந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட ஆட்கள் ஒரு கம்பெனியில் பார்ட்னராக இருந்து குறிப்பாக அவங்க தான் ஃபைனான்சியல் ஆக்டிவிட்டீஸை பார்த்துக்கக்கூடிய நபராக இருந்தால் அந்த கம்பெனிலேயோ அந்த நிறுவனத்திலேயோ பண கஷ்டம் வரவே வராது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான கேரக்டர் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு. ஆனால் இவங்ககிட்ட எந்த பொறுப்பை கொடுக்கக்கூடாதுன்னா, இவங்க வந்து தலைமை பொறுப்பில் அமரவே கூடாது. அரசியலில் இருக்கலாம், ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடாது. ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடாது, ஒரு பிரைம் மினிஸ்டராக இவங்க இருக்கக்கூடாது. ஆனால் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருக்கு நல்ல அட்வைசராக இவங்களை வச்சுக்கலாம். அதுவும் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இல்லாட்டி தொழில்துறை அமைச்சர், அந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி இடத்துல இவங்களை இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அந்த மாநிலமோ அந்த நாடோ சுபிக்ஷம் அடையிறதுக்கு உண்டான யோகத்தை பெற்று தருவார்கள். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, அம்பாளின் அருட்கடாட்சம் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். இவங்ககிட்ட ஒரு விஷயம் என்ன, ஒரு அதாவது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக தெரியும், இருந்தாலும் அவர்களிடம் சற்று நளினம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் ஆணாக இருந்தால் பெண்மைத்தன்மை இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண்மைத்தன்மை இருக்கும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒரு கேரக்டர் ஒரு 10% ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆம்பளை வந்து, இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஆண், நான் பிறந்தது வந்து வெள்ளிக்கிழமை, உடனே அதுக்கும் கமெண்ட் போடாதீங்க, நீங்கள் ஆண்னு சொல்லி தருமான்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதுக்காக நான் வந்து உடனே இந்த கமெண்ட்டெல்லாம் வேண்டாம். ஒரு வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண், அந்த ஆள்கிட்ட வந்து கொஞ்சம் பெண்மைத்தன்மை இருக்கும், கொஞ்சம் பேசுறது, கொஞ்சம் நடவடிக்கை, அவர் செய்யக்கூடிய காரியங்களில் பெண்மைத்தன்மை இருக்கும். இதே ஒரு பெண் வெள்ளிக்கிழமை பிறந்தவராக இருந்தால் அந்த பெண்ணிடம் ஒரு ஆண்மைத்தன்மை இருக்கும், அதிகாரத்தோடு பேசுறது, அதே சமயம் அடுத்தவங்களை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் அந்த பெண்ணிடம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து கெடுதலை பண்ணாது. அந்த அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்ததுன்னா அந்த குடும்பம் சந்தோஷமடையும், அந்த நிறுவனம் சந்தோஷமடையும், அந்த நிறுவனத்திற்கு வருமான அதிகரிப்பு இந்த பெண்ணினால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதீதமான குவாலிட்டிஸ் இருக்கும். அதே சமயம் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நாள் எந்த கிழமையில் இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், இவங்க வாழ்க்கையில் டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கிறதே ஒரு திருப்புமுனை அமையக்கூடிய நாட்களே இந்த நாட்களில் தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு திருப்புமுனை அமையக்கூடிய நாட்களாக இருக்கும். திங்கட்கிழமை ஒரு திருப்புமுனை அமையக்கூடிய நாட்களாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை திருப்புமுனை அமையக்கூடிய நாட்களாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வியாழக்கிழமை வளர்பிறை வியாழன் இவர்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். வெள்ளி, திங்கள், ஞாயிறு மற்றும் வளர்பிறை வியாழன். நான் சொல்கிற ஆர்டரில் தான் உங்களுக்கு அமையும். நான் வந்து சண்டே சொல்லிட்டு மண்டே சொல்லலை, திங்கட்கிழமை சொல்லிட்டு தான் ஞாயிற்றுக்கிழமை சொன்னேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வெள்ளி, திங்கள், அதுக்கப்புறம் தான் ஞாயிற்றுக்கிழமை வரும், அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வரும். வியாழக்கிழமை எல்லாருக்குமே பொதுவாக இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு வளர்பிறை வியாழன் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் இந்த ராசியில் இந்த கிழமையில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம், லக்கி கலர், எந்த கலர் போட்டால் இவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா pure white, grey white, இது ரெண்டுமே இவங்களுக்கு. ஒயிட்டில் எந்த ஒயிட் இருந்தாலும் சரி, அழுக்கு நிற ஒயிட்டு, கிரே ஒயிட்டு, இந்த மாதிரி ஹாஃப் ஒயிட்டு, ஸ்மோக் ஒயிட், இப்படி எது இருந்தாலும் இவர்களுக்கு லக்கி கலர்ஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரே கலர். கிரே கலர் இவங்களுக்கு ரொம்ப லக்கி. இந்த கிரே கலர் போட்டுட்டு இவங்க கிரே கலர் பேண்ட்டு போட்டுட்டு இவங்க இன்டர்வியூ போனாங்கன்னா, grey colour pant white shirt போட்டுட்டு இவங்க இன்டர்வியூக்கு போனால், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அந்த interview you will clinch it, you will succeed. நீங்கள் அதை வெற்றி அடையாமல் வரமாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அமோகமான கலர் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்டல் எல்லோ. சாண்டல் என்னன்னா சந்தன மஞ்சள், சந்தன கலரில் இருக்கக்கூடிய மஞ்சள். அதே சமயம் அடுத்தது உங்களுக்கு green and maroon are lucky colours. Green உங்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். மெரூன் உங்களுக்கு, மெரூன்னா குங்குமத்தில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கரு சிகப்பு, அந்த கருஞ்சிகப்பு உங்களுக்கு வெற்றியை தரும், உங்களுக்கு வளர்ச்சியை தரும். இந்த கலர்ஸை யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் தடைகளற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். நீங்கள் குறிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒயிட் அண்ட் கிரேல போங்க. ஒரு வந்து ஏதாவது ஒரு ரிசப்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து maroon colour, dark red கலரில் இல்லாட்டி டார்க் ப்ரௌன் கலரில் ஒரு பேண்ட் போட்டு அதுக்கு வந்து ஒரு light yellow or sandalwood yellow அந்த கலரில் நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நஷ்டங்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. இதில் இன்னொரு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். சில இடத்துல விட்டு கொடுத்தா தான் இவங்களுக்கு நல்லது. ஸோ அதனால் அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்குற மாதிரி கணவன் மனைவிக்காகவும் விட்டு கொடுக்கணும். அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா இந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வம். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சா நல்லாயிருக்கும்? அதாவது இப்போ எல்லாரும் கேட்டால் இஷ்ட தெய்வம்னா உங்களுக்கு என்னென்னு தெரிய மாட்டேங்குது. இஷ்ட தெய்வம்னா உடனே உடனே சொல்கிறது வந்து எனக்கு வந்து திருப்பதி பெருமாள் தான், இல்லாட்டி ஸ்ரீரங்கம் பெருமாள் தான் அப்படிங்கிறாங்க. அதே தான் குலதெய்வம்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ரீரங்கம் பெருமாளாவது குலதெய்வமாக இருக்கலாம், ஆனால் திருப்பதி பெருமாள் குலதெய்வமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தால் நல்லது. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்குன்னு பார்த்தா துர்க்கை வழிபாடு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். துர்க்கை, பிரத்யங்கரா தேவி, சூலினி துர்கா, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காளி. காளி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல் உங்களுக்கு. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க துர்க்கை வழிபாடு, அப்படி இல்லை அப்படின்னா காளி வழிபாடு ரொம்ப பவர்ஃபுல். அப்போ மற்றதெல்லாம் என்ன சார், பிரத்யங்கரா தேவி, சூலினி துர்க்கையெல்லாம் வேணாமா அப்படின்னா அதெல்லாம் பண்ணலாம். இந்த பிரத்யங்கரா தேவிக்கு வந்து நிக்கும்பல யாகம்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை அன்னைக்கு பண்ணுவாங்க, இல்லாட்டி பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க. சில கோயிலில் நான் ஒரு இடத்துல ஒரு வெள்ளிக்கிழமை வந்து அமாவாசை அன்னைக்கு வந்தது கூட பார்த்துருக்கேன். ஸோ அந்த தெய்வத்துக்கு அந்த வரக்கூடிய அந்த நிக்கும்பல யாகத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சிகப்பு மிளகான்னு சொல்லுவாங்க, குண்டு மிளகா, அதை போட்டு யாகம் பண்ணுவாங்க. அந்த யாகத்தில் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் பங்கெடுத்து கொள்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் துர்க்கை வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு, சூலினி துர்க்கை வழிபாடு மற்றும் காளி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட ஆசைகளையும் நிறைவேற்றி, ஏன்னா காளிகிட்ட நீங்கள் போயிட்டு கேட்டுட்டீங்கன்னா அவளுடைய அந்த டெஸ்ட் வைப்பா பாருங்க, அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஜெயிச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்க உலகத்தில் எனக்கு உலகத்தினுடைய தலைமை பதவி வேணும்னு கேட்டால் கூட கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஏன்னா அவளோட டெஸ்ட் அவ்வளோ கஷ்டம். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க வந்து ஃபாரினில் யூஎஸில் இருக்காங்க. அவங்க வந்து காளி வழிபாடு பண்ணுவாங்க. அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான உயரத்தையும் அடைந்தவர்கள். அவர்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் தான். அவங்க காளி வழிபாடு செய்து வாழ்க்கையில் வெற்றி கொடி நாட்டியவர்கள். அதனால் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் காளி வழிபாடோ துர்க்கை வழிபாடோ செய்வதன் மூலமாக, அல்லது பிரத்யங்கரா தேவி அல்லது சூலினி துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து எப்பேற்பட்ட வெற்றிகளையும் பெறக்கூடிய வாய்ப்பை அந்த துர்க்கை வழிபாடு ஏற்படுத்தி கொடுப்பாள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.